ஆஃபீஸ்க்கு ஏன் ஏன் இவ்வளோ லேட்டாக வர சாரி மேடம் பஸ்ஸில் வர்றப்ப அசந்து தூங்கிட்டேன் ஆஃபீஸில் டெய்லி செய்கிறத பஸ்ஸில் மாற்றிட்டியா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எப்போ பார்த்தாலும் உடம்பெல்லாம் வேக்குது டாக்டர் கவலைப்படாதீங்க செக் பண்ணிடுவோம் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரல டாக்டர் உங்கள் ரூம் ஏசியில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலான்னு வந்தேன் டாக்டர் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் மென்டல் டென்ஷன் குறையணும்னா எப்போவுமே சந்தோஷமாக இருங்க உங்களுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் செய்யாதீங்க ஓகே டாக்டர் அப்ப ஃபீஸ் தர வேண்டாம்ல थैंक यू டாக்டர் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க டென்ஷன் குறையணும்னா எப்பவுமே சந்தோஷமா இருங்க உங்களுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் செய்யாதீங்க ஓகே டாக்டர் அப்ப ஃபீஸ் தர ரொம்ப थैंक यू டாக்டர் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க எந்த தொழில் செய்றவங்க அதிகமா பணம் சம்பாதிக்கறாங்கன்னு தெரியுமா எனக்கு தெரியாதேடி பல் தான் எல்லா சொத்தையும் பிடுங்கி சம்பாதிக்கிறாருல லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏண்டி எங்கள் அம்மாவுக்கு மட்டும் குக்கர் யூஸ் பண்ணாமல் சமைக்கிற அவ்வளோ பாசமா அவங்க மேலே இல்லைங்க குக்கர் வெயிட் மாதிரி உங்கள் அம்மாவுக்கு ஹெட் வெயிட் ஆயிரப்பாங்களோன்னு பயம்தான் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் இப்போ எப்ப எப்போப்ப தான் தூங்கிக்கிட்டே இருக்க நீங்கள் தானே சொன்னீங்க ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அதான் தூங்கிக்கிட்டே இருக்கேன் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஏங்க நம்ம பையன் பள்ளம் தோண்டி அதுல போய் உட்காந்து படிக்கிறான் நான் தான் ஆழமா படிக்க சொன்னேன் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எதுக்குடி குப்பை தொட்டிய ஏன் முன்னாடி எடுத்து வைக்கிற நீங்க தானே சொன்னீங்க மனசுல உள்ளதெல்லாம் கொட்ட போறேன்னு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டாக்டர் ஆபரேஷனுக்கு அப்புறம் ஒரு கஷ்டம் இருக்காது எனக்கு இருக்காது நான் வாங்குன கடன் எல்லாம் அடைச்சிடுவேன் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னு இருக்கப்பா புக்க மூடு வைக்கலாம் இருக்கேன் சார் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஏன்பா ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சியா பரிசு கிடைச்சிச்சா எல்லாரும் பயந்தாங்கோலி பசங்கம்மா எனக்கு பயந்துட்டு எல்லாரும் எனக்கு முன்னாடி ஓடி போயிட்டாங்கம்மா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க நீங்க வராம பையனை கூட்டிட்டு போக சொல்றீங்க ஆபீஸ்ல உங்களுக்கு நிறைய வேலை இருக்கா இல்லடி நாளைக்கு அவன் பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது அவன் கடையில் பொறுமையாக இருக்கணும்ல அதுக்கு தான் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏப்பா இவ்வளோ சந்தோஷமா இருக்க வீட்டில் ஏதாவது விசேஷமா ஆமாம்ப்பா என் பொண்டாட்டி தீபாவளி ட்ரெஸ் எடுக்க போறா அவ வர்ற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க நம்ம பையன் ஸ்கூல் புக்கு நோட்டு எல்லாம் கொதறி வைக்கிறான்னு டீச்சர் ஒரே கம்ப்ளைண்ட் நான் தான் சொன்னேன்ல நம்ம பிள்ளை படிப்புல புளின்னு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இரட்டை குழந்தையாக பிறந்து எப்போதும் இரட்டையாகவே நடமாடுவார்கள் அது என்ன